நம்ம இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டான mango pachadi இல்லை mango oorukkai இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மாங்காய் வச்சு ஒரு Side dish பண்ணலாம். அது ஊறுகான்னு சொல்ல முடியாது, பச்சடின்னு சொல்ல முடியாது. ஆனால் ரசம் தயிர் சாதத்துக்கு அது நல்லாயிருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது தாளிக்கிறதுக்கு தேவையான கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்துட்டு பவுடர் பண்ணறதுக்கு ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம். இது ரெண்டும் வறுத்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். நம்ம இந்த கடுகும் வெந்தயமும் வறுத்து எடுத்துக்கலாம். லேசாக ப்ரௌன் ஆனால் போதும். இந்த வெந்தயம் நல்ல ஒரு வாசனை வரும், அப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், அது நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம்.
மாங்காய் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. துருவ முடியாத பீசஸ் வந்துட்டு சின்ன சின்னதாக இப்படி கட் பண்ணிக்கலாம். இடையில எனக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் மாங்காய் எடுத்துகிட்டு அதில் உப்பு கொஞ்சம், கொஞ்சம் மிளகாப்பொடி, இது சைடில் எனக்கு. இது பண்ணுறக்குள்ளே பச்சடி பண்ணுறக்குள்ளே இது 2 பீஸ் சாப்பிட்ருவேன். சொல்லும்போதே சாப்பிட்ணும் போல் இருக்குது. உங்களுக்கு எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மாங்காய் சாப்பிட பிடிக்கும்?
இப்போ தாளித்து விட்டுடலாம். ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். சூடாயிருச்சு. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் நல்லெண்ணெய் வேணால் போட்டுக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் மட்டும் கடுகு போட்டுக்கோங்க. ஏற்கனவே கொஞ்சம் கடுகு நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ கடுகு வெடிச்சதும் இந்த மிளகா கருவேப்பிலை போடுங்க. இப்போ இது கூடவே நம்ம மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மாங்காய் போட்டிருக்கோம். கொஞ்சம் நல்லா இப்படி கிளறி விடுங்க. இதில் கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். டேபிள் சால்ட் போட்டுருங்க, கல் உப்பு வேண்டாம். நம்ம எந்த தண்ணியும் ஊற்ற போகிறது இல்லை. இது இந்த எண்ணெயிலேயே வதங்கணும். இப்போ கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். அது 1 டீஸ்பூன் அளவு போடுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஏற்கனவே மிளகாய் போட்டிருக்கோம்.
இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். சிம்மில் வச்சுடுங்க, மூடி வைக்க வேண்டாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு அந்த மிளகா பொடியெல்லாம். இப்படி கொஞ்சம் எண்ணெய் விடும் இந்த மாதிரி. இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா கடுகு வெந்தயம், அந்த பவுடர் பண்ணி வச்சதை போடுங்க. இது ஒரு நிமிஷம் இருக்கட்டும். நல்லா கிளறி விட்டுருங்க. ஜஸ்ட் ஒரே நிமிஷம் இருக்கட்டும். இப்போ இன்னும் ஒன்றே ஒன்று ஆட் பண்ணணும். இப்போது கரும்பு சர்க்கரை ஆட் பண்ண போகிறோம். கரும்பு சர்க்கரை இல்லைன்னா நீங்கள் வெல்லம், மண்டை வெல்லம், வெள்ளை சர்க்கரை போட்டுக்கலாம். ஆனால் கரும்பு சர்க்கரை போடும்போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்துட்டு ரச சாதத்துக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன், ரசம் தயிர் சாதத்துக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ரெஃப்ரிஜிரேட்டரில் வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜில். ஏன்னா நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இதில் ஆட் பண்ணல. ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு டைம் இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். Okay, thank you.